சென்னையில் இருக்கும் ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னையில் உள்ள டி நகர் பகுதியில் தனியார் நபர் ஒருவருக்கு அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை சைதாப்பேட் பகுதியில் பிரபல தனியார் என்டர்பிரைசஸ் ஒன்றிற்கு அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் முப்பது சதவீதம் கமிஷனாக வழங்கப்படும். மேலும் தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள அந்த நம்பருக்கு உடனடியாக கால் செய்யுங்கள். சென்னை சென்ட் தாமஸ் மவுண்ட், கொளத்தூர், சேத்பேட் போன்ற பகுதியில் வாகனம் ஓட்ட சூப்பர் மார்க்கெட்டிங் கம்பெனி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபதாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை திருவொற்றியூர் பகுதியில் பிரபல ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி ஒன்றிற்கு டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபதாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை வேளச்சேரி பகுதியில் பிரபல கிளினிக் ஒன்றிற்கு அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் இருக்கும் தனியார் ஒருவருக்கு வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி நாலாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரை. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை டி நகர், பெருங்குடி, போரூர் போன்ற பகுதியில் வாகனம் ஓட்ட ஐம்பது டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் இன்சென்டிவும் வழங்கப்படும். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள். இந்த மாதிரியான ஓட்டுநர் வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.